அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் 11. பெற்றனர் பெற்றிலேன். பாடியவர் பேய்மகள் இளவெயினியார். பாடப்பட்டோன் சேரமான் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. திணை பாடாண். பாடல்: அரிமயிர் திரள் முன்கை வாலிழை மட மங்கையர் வரிமணற் புனைப் பாவைக்குக் குலவுசினைப் பூக்கொய்து தண் பொருநைப் புனல் பாயும் விண் பொருபுகழ் விறல் வஞ்சி பாடல் சான்ற விறல் வேந்தனுமே. வெப்புடைய அரண் கடந்து துப்புருவர் புறம் பெற்றிசனே. புறம் பொற்ற வயவேந்தன் மறம் பாடிய பாடினியுமே. ஏறுடைய விழுக் கழஞ்சியன் சீருடைய இழை பெற்றிசனே. இழை பெற்ற பாடினிக்குக் குரல் புணர்சீர்க் கொலைவல் பாண் மகனுமே என ஆங்கு ஒள்ளழல் புரிந்த தாமரை வெள்ளி நாரால் பூப் பெற்றிசனே. பாடலின் விளக்கம்: பாலை பாடிய பெருங்கடுங்கோ பாடலால் புகழ் பெற்ற வஞ்சி நகர வேந்தன். இந்த வஞ்சி தண்பொருநை ஆறு பாயும் நகரம். வானளாவிய புகழும் வெற்றியும் உடைய நகரம். இந்தப் பொருநை ஆற்று மணலில் பாவை செய்து பூப்பறித்து வந்து சூட்டி மகளிர் விளையாடுவர். இவர்கள் மென்மையான மயிர் கொண்ட தம் திரண்ட கைகளையும் வெண்ணிற இழை அணியும் கொண்டவர்கள். பாவைக்குப் பூச்சூட்டிய பின்னர் பொருநை ஆற்றுப் புனல் நீரில் பாய்ந்து விளையாடுவர். இவன் விரும்பிய கோட்டைகளையெல்லாம் வென்றவன். வலிமை மிக்க பெரியவர்களைப் புறங்கண்டவன். இவ்வாறு இவன் புறங்கண்ட வீரச் செருக்கைப் பாடினாள் ஒரு பாடினி. அதற்காக இவன் கழஞ்சு நிறைக்கு மிகுதியாக ஏரழகும் சீர் சிறப்பும் உடைய அணிகலன்களைப் பாடினிக்குப் பரிசாக வழங்கினான். பாடிய பாடினிக்கு உடன் குரல் கொலைப்பண் தந்த பாணனுக்கு வெள்ளி நாரால் தொடுத்த தங்கத் தாமரைப் பூவைப் பரிசாக வழங்கினான்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.